மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், ஃபர்ஸ்ட் லைன் ஆசிரியர் umapathy கிருஷ்ணன் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
நீங்கள் அடிதடியில் மாறுச்சு அப்படின்னாலே அந்த கட்சி விளங்காதுன்னு அர்த்தம், அதோட முடிய போகுதுன்னு அர்த்தம். அவர் இருக்கும்போது தலை தூக்கவே முடியாது, எலெக்ஷனோட ஒழிச்சு கட்டிடுவாங்க. தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு தானே மண்ணவாரி போட்டு நாசமாக போகிற நிலைமையை பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவரோட மனைவியார். இது எங்கே கொண்டு தெருவில் நிறுத்த போகுதுன்றது அன்புமணி தெருவில் நின்னதுக்கப்புறம் தான் தெரியும். கருத்துக்களை பேசிக்கிட்டு இருந்தவரை இப்போ ஒரு பாடகர் எஸ்பி பாலசுப்ரமணியில, ஆமாம், நல்ல வேளை சீ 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 பாட்டை பாடாமல் போனார், அது வரைக்கும் சந்தோஷம்.
ஆமா, போக போக தெரியும்ன்றாரு.
இப்போ அன்புமணி கத்தி கதறி எலெக்ஷனுக்கு முன்னாடி போய் காலில் விழுகிற நிகழ்வு நடக்கும். வீட்டு ஓனர் வந்து ராமதாஸ், பாத்திரம் பண்ணுறதுக்கு ஓனர் யார்? அவர் தான். பாத்திரத்தை கழுவி வைக்கிறதுக்கு ஒருத்தருக்கு உரிமை கொடுக்குறான்றக்காக அவர் ஓனர் ஆயிட முடியாதுன்றதை நீங்கள் தேர்தல் நேரத்தில் பார்ப்பீங்க.
அன்புமணியை இயக்கக்கூடிய தீய சக்தி யாருன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு அவர் பேசுறாரு.
இது சௌமியா தான் சொல்கிறாரு. சீமான் நேற்று முந்தா நாள் பேஞ்ச மழையில நேற்று முளைச்ச காளான் மாதிரி தான் சீமான். விஜய்கிட்ட போய் அன்புமணி நிற்பாரா? அன்புமணிக்கு பிச்சை போட்டதே வந்து யாருன்னா அதிமுக.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சி இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார்.
வணக்கம்மா.
பாமகவுல தந்தை மகன் மோதல் ஒரு உச்சக்கட்டத்துக்கு போய் கடைசியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என் பேரையே பயன்படுத்தக்கூடாது, ராமதாஸ் அப்படிங்கிற என் பேரை எதுக்கு போடுற நீ பின்னாடி அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அந்த 3 வயது குழந்தை போல மாறிட்டார் அப்படின்னு சொன்னதுக்கு இப்ப சமீபத்துல பதிலடி கொடுத்திருக்காரு. அந்த 3 வயது குழந்தை தான்ப்பா உனக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி தலைவர்ன்ற பொறுப்பை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காரு. இந்த மோதல் எங்க போய் முடியும்? ஏன்னா பேரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
அதாவது ஏற்கனவே வந்து anbumani ramadoss பின்னாடி எல்லாரும் ஏன் போகிறாங்க அப்படின்னா, ராமதாஸ் ஒரே ஒரு பாயிண்ட் ப்ரோக்ராம் தான் அது.
ம்
என்னென்னா, இனி ஃப்யூச்சரில் வாழணும் அப்படின்னா இளம் வயது தலைவரை பிடிச்சாதான் அடுத்து நம்ம சீட்டு வாங்க முடியும். அடுத்து ஐயா காலத்துக்கு அப்புறம் இவர் தானே நடத்த போகிறாரு அப்படின்னா இவரை முன்னாடியே பிடிச்சிட்டோம்னா நல்லது.
ம் ம்
இன்னும் ஐயாவை பிடிச்சி தொங்கிட்டு இருந்தோம்னா ஐயா காலத்துக்கு அப்புறம் கட்சியில் நம்ம அனாதை ஆயிடுவோன்றதுக்காக மட்டும்தான், அந்த நோக்கத்தில் இருக்க மட்டும்தான் இப்போ அன்புமணி கூட இருக்காங்க.
ம் நிர்வாகிகள் எல்லாருமே.
எல்லாமே இருக்கான்னா அடுத்தடுத்து கட்சியில் வந்து வாழ்க்கையை பொழப்ப ஓட்டணுன்றதுக்காக தான் இருக்காங்களே தவிர உள்ளபூர்வமாகவோ மனப்பூர்வமாகவோ ஏன்னா எவனுமே இல்லை அப்படின்றது தெரியுது.
ம் ம்
சரியா? யாருமே ராமதாஸ் அவர்களை விமர்சனம் பண்ணவே இல்லை, பண்ண மாட்டான். ஏன்னா அவர் இல்லைன்னா கட்சியும் கிடையாது, எதுவும் கிடையாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலில் வந்து நீங்கள் வாரிசு அரசியல்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது.
ம்
புரியுதா உங்களுக்கு? திமுகவில் பாருங்கள், வாரிசு தான். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சா, வெளியில் தெரிஞ்சா, சத்தம் வந்துச்சா வராது.
ஆனால் வேறு சில கட்சிகள்லாம் பாருங்க,
வெளியில தெரியல. ம்.
வெளியில் தெரியலன்றது வேற.
ம்.
வாரிசு அரசியல் இருக்கும், அது அப்படியே மெதுவாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும், சத்தம் இல்லாமல் மாறணும்.
ம். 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 ஆ.
நீங்கள் அடிதடியில் மாறுச்சு அப்படின்னாலே அந்த கட்சி விளங்காதுன்னு அர்த்தம், அதோட முடிய போகுதுன்னு அர்த்தம்.
ம்.
ஸோ அந்த வகையில் வந்து என்னென்னா, அன்புமணி ராமதாஸ் வந்து கட்சியை நடத்தலான்னா அவருக்கு பிறகு நடத்தலாம்.
ம்.
அவர் இருக்கும்போது தலை தூக்கவே முடியாது, எலெக்ஷனோட ஒழிச்சு கட்டிடுவாங்க.
இப்ப தேர்தல் ஆணையத்துக்கு ராமதாஸ் அவர்கள் தரப்புல இருந்து ஒரு கடிதம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. மே 28, கடந்த மே 28ஆம் தேதியோட அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய அந்த தலைவர் பதவி முடிவு பெற்றது. அதற்கு பிறகு நிறுவன தலைவரான நான் தான் தலைவரா இருக்கேன், புதிய தலைவரை நான் தான் தேர்ந்தெடுப்பேன், அது வரைக்கும் நான் தான் தலைவர் அப்படின்னு கடிதம் அனுப்பியிருக்காரு. இது வந்து இனி என்ன அடுத்த கட்டமா என்ன?
இல்லை, அவர் வந்து என்னன்னா அன்புமணி ராமதாஸை தூங்க விடாமல் பண்ணிட்டு இருக்காரு. அன்புமணி ராமதாஸ் அதாவது ஒன்றுன்னா சிம்பிளாக தீர்க்க வேண்டிய பிரச்சனையை அன்புமணி காம்ப்ளிகேட் ஆக்கி காம்ப்ளிகேட் ஆக்கி காம்ப்ளிகேட் ஆகி குளறுபடி பண்ணி கொடூரமாக்கி கட்சியவே காலி பண்ணி தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு தானே மண்ணை தூக்கி மண்ணவாரி போட்டு நாசமாக போகிற நிலைமையை பண்ணிட்டு இருக்காரு.
ம். ம்.
இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவரோட மனைவியார் யார் தெரியுமில்ல, சௌமியா அன்புமணி.
ம்.
இவரை வச்சு அவர் சொல்கிறத தான் அவர் கேட்டுட்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்காப்புல. இது எங்கே கொண்டு தெருவில் நிறுத்த போகுதுன்றது அன்புமணி தெருவில் நின்னதுக்கப்புறம் தான் தெரியும்.
ம்.
கட்சி நாசமாக போயிடும். ராமதாஸ் அவர்கள் தான் இந்த கட்சியை இது எல்லாருக்கும், அதாவது ராமதாஸ் அவர்கள் தான் படிப்படியாக வந்து பல கிராமங்களுக்கு இது 500 சில்லற கிராமத்துக்கு 520 கிராமத்துக்கு போனேன்னாரு. அவரை சந்திச்சேன்னா அதெல்லாம் உண்மைதான். அவர் தான் அவர் ஒரு கொள்கை ரீதியான தலைவராகவும் தேசிய அளவில் அறியப்பட்ட தலைவர்களாகவும்
அவர் 3500 கிராமம்னு ஏதோ சொன்னாரு.
5000 சில்லற கிராமம் சொல்லுவாங்க, அது வேற.
ஆ.
இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து அடுத்தது கூட ஒரு கிராமம் தான் அப்படி சொல்லலாம்.
ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து போய் கட்சியை வளர்த்த அந்த காலத்தில் தெரு தெருவாக போய் வளர்த்தவர்கிட்ட அவர் இருக்கும்போதே அந்த இதை பிடுங்குறேன் அப்படின்னா எப்படி ஒத்துக்க முடியும்? புரியுதா உங்களுக்கு? இப்போ மாமியார் மருமகள் பிரச்சனை வருது ஒரு இடத்துலன்ற காரணமே என்னன்னா அந்த ஈகோ கிளாஸ் தான் ஒவ்வொரு குடும்பத்திலேயும் அது நடக்கும்.
ம். ம்.
புரியுதா? மாமியார் மகனை வளர்த்துருக்கோம், படிக்க வச்சுருக்கோம், வேலை பார்க்குறக்கோம், அவனை பால் ஊட்டி சூறாட்டி எல்லாம் பண்ணி வச்சுருக்கோம்.
ம்.
திடீர்னு ஒரு மருமக வரும்போது பிரச்சனை இருக்காது. ஆனால் என்னென்னா அதுக்கு அடுத்து வந்து நான் சொல்கிறத தான் நீ கேட்கணும், அந்த மருமக எப்படி கேட்பா அப்படின்ற ஒரு பிரச்சனை தான்.
ம்.
இந்த பிரச்சனை தான் ஒவ்வொரு குடும்பத்திலும் நடக்கிறது. இது வந்து படிப்பறிவு இல்லாதவர்களுக்கும் சரி, படித்தவர்கள் குடும்பத்திலையும் நடக்குது. சராசரி மனநிலை உள்ளவங்க குடும்பத்தில் பூரா இது நடக்கும். அதை தாண்டி யோசிக்கிறவங்க குடும்பத்தில் அது இருந்தால் கூட அதை மீறி வந்துடுவாங்க. புரிஞ்சுக்குவாங்க, மாமியாரும் புரிஞ்சுக்குவாங்க. சரி, இந்த பொண்ணு அங்கேருந்து வந்திருக்குன்னா அது வேறு இடத்துல வந்திருக்கு, நம்ம வேறு இடத்துல வந்திருக்கு, நம்ம வளர்த்தோம், அடுத்து இவன் இந்த பிள்ளை அந்த பையனுக்கு தான் கல்யாணம், அந்த பிள்ளை தான் எல்லாம் பார்க்க போகுது, சரி அவங்க கிட்டே நல்லா இருந்துட்டு போட்டோம்.
ம்.
ஆனால் பணக்காரன் வீட்டில் இது வராது. ஏன்னா ஆளுக்கு ஒரு ரூம் இருக்கும். மாமியார் மாடியில் இருக்கும், மருமக கீழே இருக்கும், பஞ்சாயத்து வராது. இந்த ஒரு ரூமு ஒரு அடுப்படி இருக்கிற வீட்டில் பிரச்சனை வந்து அதிகப்படியாக வரும். சரி, இது இந்த மாமியார் உயிரோடு இருக்கிறதே அந்த குடும்பத்துக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இந்த குடும்பத்துக்கு வந்து மாமியாருக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், மருமக இருக்கிறது, இப்படிலாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிலையில தான் இருக்குது. ஆனால் தனித்தனி பங்களாவில் இருந்தும் அப்பாவை ஆட்டையை போடணும், அப்பாவோட சொத்தை ஆட்டையை போடணும், பதவி ஆட்டையை போடணும்னு நினைக்கிறது தான் அன்புமணியோட ஆகப்பெரும் கூவத்தனம்.
இப்ப ராமதாஸ் அவர்கள் வந்து கும்பகோணத்துல ஒரு நிகழ்ச்சிக்காக போயிருக்காரு. அவரு வீட்டுல இல்லாத நேரத்துல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து போய் அவங்க தாயை பார்த்து நேத்து நான் இரவுல பேசிட்டு வராரு. வந்து ஒரு கண்ணீர் கடிதம் ஒண்ணு தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும், எனக்குன்னு யாருமே இல்ல, உங்களுக்கு நான் இருக்கேன், எனக்கு உங்களை தவிர வேற யாரும் இல்ல, நம்ம ஒன்றா வந்து இந்த தேர்தலை நின்று நம்ம பலத்தை நிரூபிச்சு காட்டணும் அப்படின்லாம் ஒரு கடிதத்தை வந்து நேத்து எழுதியிருக்காரு.
இல்லை இதுதான் இப்போ அழுக விட்டார்ல, அதான் இப்போ அழுக விட்டுருக்காருல, இன்னைக்கு கெஞ்சி கூத்தாடி காலில் விழுந்து கதற விடுவார் ராமதாஸ். திருப்பி வந்து அடைக்கலமாயிருவார். இல்லைன்னா அவர் வாழ்க்கையே கிடையாது.
இல்ல இப்ப ராமதாஸ் பேசின விஷயம் இப்ப ராமதாஸ் அவர்களுக்கே எகெயின்ஸ்டா மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா என் வீட்டு பெண்கள் யாரும் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு நான் சொன்னேன். என்னை மீறி வந்து அன்புமணி தான் வந்து எம்பி வேட்பாளர் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லிதான் என்கிட்ட ஒப்புதல் வாங்கினாங்க.
ஏன் வாரிசு கூட தான் வரக்கூடாதுன்னாரு.
சைன் பண்ணும்போது பார்த்தா அங்க வந்து சௌமியா அன்புமணி பேர் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ லாஸ்டா நடந்த செயற்குழு கூட்டத்துல தன்னுடைய மகள் காந்திமதியை வந்து கூட்டிட்டு வந்து அமர வச்சிருக்காங்க. மேடைக்கும் கூப்பிட்டாங்க. காந்திமதிக்கு பொறுப்பு தரப்படுமா அப்படின்னு கேட்கும்போது அவர் பாட்டு பாடிட்டு போறாரு. அப்ப மருமகளுக்கு ஒரு இது, மகளுக்கு ஒரு இதுவா,
அவர் வாழ்க்கையே ஒரு பாட்டு, ஒரு பாடம், தெரு பாடகன் மாதிரிலாம் ஆயிட்டார் அவர். தெருவில் விட்டாங்க.
எல்லாத்துக்கும் ஒரு பாட்டு பாடுறாரு.
ஆமாம், தெரு ஒவ்வொரு இடத்துலையும் கருத்துக்களை பேசிக்கிட்டு இருந்தவரை இப்போ ஒரு பாடகர் எஸ்பி பாலசுப்ரமணியில.
ஆமா, போக போக தெரியும்ன்றாரு.
ஆமாம், நல்ல வேளை சீ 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 பாட்டை பாடாமல் போனார், அது வரைக்கும் சந்தோஷம். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் அப்டேட்டில் இல்லாதனால யூடியூப்பையும் பிடிங்கி வச்சிட்டாங்க. அவரோட சோசியல் மீடியா கணக்கை பூரா முடக்கி வச்சு, இல்லைன்னா அந்த பாட்டை நேரம் பார்த்துருப்பாரு, அதை பாடியிருப்பார்.
ஆமா, சோசியல் மீடியா ஹேண்ட்லிங் எதுவுமே அப்டேட்ஸ் வர்றது. ம், ம், ம்.
எம்பி ஆகும்போது என்னைய நினச்சியே, ஏதோ மினிஸ்டர் ஆகும்போது என்னைய நினச்சியே, இன்னைக்கு ஏமாத்திட்டு போயிட்டே சீச்சின்னு ஏதாவது பாட்டு பாடி, புரியுதா?
<laughs>
அந்த அளவுக்கு அப்டேட் பண்ண விடாத அளவுக்கு அவரை ஃபோனையும் பிடிங்கி வச்சிட்டாப்புல அன்புமணி.
ம், ம்.
ஸோ இப்போ அன்புமணி கத்தி கதறி எலெக்ஷனுக்கு முன்னாடி போய் காலில் விழுகிற நிகழ்வு நடக்கும். நடந்தால் மட்டும்தான் அன்புமணிக்கு எதிர்காலம்.
ம்.
அன்புமணி இது இல்லாமல் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் டெல்லி போயிட்டு வந்தாப்புல எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸ்க்குள்ளே உள்ள விடல.
ம். ம். இல்ல, ஆனா அவங்க தரப்புல அன்புமணி ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கட்சி தலைவரும் இங்க இருக்காரு, பொதுச் செயலாளரும் இங்க இருக்காரு, நிர்வாகிகளும் இங்கதான் இருக்காங்க, அதனால நாங்க நடத்தக்கூடிய பொதுக்குழு தான் செல்லும்.
போய் பாருங்க, டெல்லியில் போய் கொடுங்க பார்ப்போம். இருக்க எல்லாம் இருக்காங்கல்ல, டெல்லியில் போய் சின்னத்தை வாங்க பார்ப்போம்.
ம். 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 இப்ப பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டியது இப்ப வந்து பிரச்சனை வரும்போது வழக்கமா நடக்கக்கூடியது அதுதான். இப்ப வந்து புதுசா இவருக்கு வந்து ஒரு பொதுக்குழு, ஒரு செயற்குழு, நிர்வாகிகள் நியமிக்கிறாரு ராமதாஸ் அவர்கள். அது செல்லுமா? இல்ல அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்ட ஆல்ரெடி நிர்வாகிகள் பொறுப்புகள் இருக்காங்க, அது செல்லுமா அப்படிங்கிற குழப்பத்தோட தானே போயிட்டு இருக்கு.
இப்போ உங்கள் வீட்டில் பாத்திரம் பண்டம்லாம் யாருக்குமா சொந்தம்? உங்களுக்கு தானே சொந்தம்.
எல்லாரும்
டெய்லி ஒரு அம்மா 365 நாள் வேலைக்கு வருதுனால வேலைக்காரிக்கு சொந்தமாயிருமா அது?
இல்ல.
நான் தாங்க அதை கழுவி வைக்கிறேன் டெய்லி. பூரா பாத்திரத்தையும் நான் தான் விளக்குறேன், சாப்பாடு ஆக்குறது நான் தான் ஆக்குறேன், டெய்லி அரிசியை வந்து இப்போ ஊற போட்டு பண்ணுறதெல்லாம் நான் தான், குழம்பு வைக்கிறது நான் தான், சட்டியை கழுவுறது நான் தான், தட்டை கழுவுறது நான் தான், இதெல்லாம் எனக்கு தாங்க சொந்தம்னு சொல்ல முடியுமா? அந்த மாதிரி தான் அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும்.
ம்.
வீட்டு ஓனர் வந்து ராமதாஸ், பாத்திரம் பண்ணுறதுக்கு ஓனர் யார்? அவர் தான். பாத்திரத்தை கழுவி வைக்கிறதுக்கு ஒருத்தருக்கு உரிமையை கொடுக்குறான்றக்காக அவர் ஓனர் ஆயிட முடியாதுன்றதை நீங்கள் தேர்தல் நேரத்தில் பார்ப்பீங்க.
ம்.
எலெக்ஷன் கமிஷனே துரத்தி விட்டுருவான்.
ம்.
உள்ளே சேர்க்க மாட்டான்.
திமுக கூட்டணிக்கு போறதுக்காக தான் ராமதாஸ் வந்து இவ்வளவும் பண்றாரு, இந்த பிரச்சனைக்கு இந்த சண்டைக்கு காரணம் திமுக தான் அப்படிங்கிற ஒரு பேச்சு.
அவர் எங்கேயோ போட்டு, அவர் கடை, அவர் எங்கேயோ போவார், அவர் இஷ்டம், அவர் ஆரம்பித்த கட்சி,
ராமதாஸ் அவர்களை பின்னாடி இருந்து இயக்கிறது திமுக தான் அப்படின்னு ஒரு
யார் வேணாலும் இயக்கட்டும். அவர் என்ன அதாவது யார் சொல்கிறா அப்படின்னு அன்புமணி சொல்கிறாரா?
இல்ல விவாத அன்புமணி ஆதரவாளர்கள்.
அன்புமணி ஆதரவாளர் சொல்கிறான்னா அப்போ வந்து இவ்வளோ நாள் ஐயா வந்து என்ன இதாவாக இருந்தார், அவ்வளோ அரலூசாவாக இருந்தார்.
ம். இப்ப எதுக்கு திருமாவளவன் மீது இப்ப என்ன திடீர்னு பாசம் வருது, செல்வ பெருந்தகை மீது பாசம் வருது, திடீர்னு ஏன் இந்த மாற்றம் எல்லாம் வருது அப்படின்னு கேக்குறாரு.
அதான் இந்த மாதிரி துரோக அரசியலும் சாதி ரீதியான வன்மத்தை காக்கக்கூடிய அன்புமணி அரசியல் வேணான்னு நினைக்கலாம்.
ம்.
அவர் anbumani குடும்பத்தினால தான் இந்த பிரச்சனைலாம் இருக்குது, பழையபடி எல்லா சகோதரர்களாக ஒன்றா சேர்ந்து பண்ணலான்னு கூட அவர் நினைக்கலாம்.
ம். ம்.
அப்படி கூட இருக்கலாம். அதில் என்ன இருக்குது?
ம். ராமதாஸ் அவர்கள் இங்கிட்டு வந்தா அது விசிகா பிரச்சனை இல்ல.
அதெல்லாம் வராது, ஒன்றா சேர்ந்துருவாங்க.
ம்.
அதெல்லாம் அண்ணன் தம்பி ஒன்றா ஒரே இதில் தானே இருக்காங்க. அதெல்லாம் விசிகாக்கெல்லாம் அந்த பிரச்சனைலாம் கிடையாது.
இல்ல திருமாவளவர்கள் தொடர்ந்து சொல்றது இதுதானே, பாமகவும் பாஜகவும் இருக்கக்கூடிய கூட்டணியில எந்த காலத்துலயும் நாங்க போக மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
அப்படிலாம் அவர் பாஜக கூட்டணியில் இருக்க மாட்டேன்னு தான் சொல்லியிருக்காரு.
பாமகவையும் தான் சார் அவர் சொல்றாரு. ம்.
சொல்லியிருக்காருன்னா சரின்னு அவர் இப்போ போனால் போகட்டும்ன்றாங்க.
ம்.
அவர் போக மாட்டார், அவர் இவர் வரவும் மாட்டார்.
ம்.
ஏற்கனவே கதவு அடைக்கப்பட்டு தான் இருக்குது. ஆனால் அரசியல் பேரங்களில் இதெல்லாம் சகஜம் தான். நான் திமுகவுக்கு போயிடுவேன் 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 அப்படிங்கும்போது புரியுதா உங்களுக்கு?
ம்.
நீங்கள் ஊருக்கெல்லாம் பஸ்ஸில் போவீங்களா?
ம். ம்.
கோயம்பேட்டிலேருந்து பஸ் ஏறிடுவீங்களா?
ம்.
நீங்கள் டக்குன்னு ஒரு பஸ்ஸில் போய் ஏறிட்டீங்கன்னு வைங்க, உங்கள் மரியாதை அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நீங்கள் அப்படியே பேக்கோட இங்கிட்ட அங்கிட்ட அந்த பஸ்ஸுக்கிட்ட போகிறது 900 950 கொடுங்க மேடம், இப்போ ஏசி ஃபுல்லாக வாட்டர் எல்லாமே தருவோம் உங்களுக்கு அப்படின்னா. நீங்கள் ஒன்ஸ் உள்ளே ஏறிட்டீங்கன்னா அவ்வளோதான், போமா போய் உட்கார, ஏமா இங்கேயே நடுவில் நின்றுட்டு இருக்கீங்கன்னு. ஆனால் வெளியில் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தீங்க, அந்த பஸ்ஸை பார்க்குறீங்க, 2 ஸ்டெப் இப்படி வச்சிங்கன்னா உங்கள் வேல்யூ ஏறிக்கிட்டே இருக்கும். இதை தான் ராமதாஸ் அவர்கள் சொல்லி. ஏன்னா அந்த அளவுக்கு அனுபவசாலி அவர். புரியுதா உங்களுக்கு?
ம்.
அவர் இப்போ பைய தூக்கிட்டு இந்த பஸ்ஸு பக்கம் அந்த பக்கம் பஸ்ஸு பக்கம் ஆக்டிங் கொடுத்துட்டே இருக்கார். ஆனால் அவர் எந்த பஸ்ஸில் ஏறணும்னு அவர் ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சிட்டார். இப்போ சொல்ல மாட்டார்.
ம். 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 ம்.
புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
அப்போ தான் அவர் கெத்தை மெயின்டைன் பண்ண முடியும். 4 பேர் வருவா, சார் வாங்க இந்த பஸ்ஸில் வாங்க, அந்த 3வது பஸ்ஸில் வாங்கன்னு.
ம்.
இந்த மாதிரி தான் கதை.
இந்த செயற்குழு கூட்டத்துல GK மணி அவர்கள் பேசும்போது அவர் ஒரு ஆதங்கத்தோட பேசும்போது என்ன சொல்றாருன்னா, 3 தீய சக்தி இவரை இயக்குது இயக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காரு அன்புமணி அவர்கள்.
அவர் வேற பாவமாக அவர்
ஆனா அன்புமணியை இயக்கக்கூடிய தீய சக்தி யாருன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு அவர் பேசுறாரு.
இது சௌமியா தான் சொல்கிறாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல பேரெல்லாம் அவர் சொல்லல, அவர் கேக்குறாரு.
அப்போ சௌமியா தான் இருக்கும்.
ம்.
அதுதான் அவர் சொல்ல முடியாமல் சொல்கிறார், பேரை சொல்லாமல் சொல்கிறார்.
ம்.
ஜிகமணிக்கு தெரியாதா குடும்பத்துக்குள்ளே யார் தீய சக்தின்னு? ஸோ அந்த மாதிரி சௌமியா தான் அவர் சொல்லுவாருன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது.
ம்.
ஏன்னா தாடி வச்சுருக்கிறதே அதுக்கு தான் வச்சுருக்காரு போல. எதுக்கு அப்படி வச்சுருக்காருன்னு தெரில.
ம். இல்ல ஒரு இக்கட்டான சூழல்ல பாமக இருக்கு, கட்சியை வளர்க்கணும், இப்படி போனா சரியில்லை அப்படின்னு நான் வந்து தலைமை பண்பத்தை எடுத்துக்கிறேன் அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு. ஆனா இந்த நேரத்துல 200 பேருக்கு பக்கம் அதிமுகவுல போய் இணைஞ்சிருக்காங்க ஒரு மாவட்டத்துல. அப்படிங்கும்போது இது பாமகவுக்கு ஒரு கேடான சூழல் மாதிரி தானே போயிட்டு இருக்கு.
கேடான சூழல் தான் அது. அவருக்கும் தெரியும் இவருக்கும் தெரியும்ல. அதுக்காக பாமக ராமதாஸ் விட்டுற முடியுமா? அவர் கட்சி, அவர் அப்படி தான் இருப்பார். குடும்பத்தில் நடக்கிற சண்டைனால சில இது இருக்க தான் செய்யும்.
ம்.
ஸோ அதனால் இப்போ அன்புமணி வந்து கத்தி கதறணும்.
ம்.
அப்பா என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு அந்த சீன் நடக்கும். நடந்தால் மட்டும்தான் அன்புமணியால் கட்சியை ப்ரொசீட் பண்ண முடியும்.
அவர்தான் மன்னிப்பு கேட்டாரு, நான் ஏதாவது தவறு.
மன்னிப்பு கேட்டால் நேரில் வந்து இது பண்ணணும்ல. கட்சியை மன்னிப்பு கேட்குற பிரச்சனை இல்லை, யார் வேணாலும் கேட்கலாம். பதவியை திறந்துட்டேன், எனக்கு ஒன்றுமே வேண்டாம், நீங்கள் பார்த்து எதாவது கொடுங்க அப்படின்ற வார்த்தை தான் வேணும். மன்னிப்பு தேவையில்லை.
தலைவரா இருந்து நான் செயல்படுத்துவேன்.
தலைவர் நீங்கள் தான். நீங்கள் என்னை தலைவராக போட்டாலும் சரி, நம்ம அக்காவை தலைவராக போட்டாலும் சரி, அக்கா மகனை போட்டாலும் சரி, நீங்கள் தான் ஓனர், நீங்கள் பார்த்து எதை வேணாலும் செய்யுங்கப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லட்டும். இல்லை ஒரு கடிதம் மட்டும் கொடுக்கட்டும். நாளை காலையில் பாமக ஃப்ரெஷ் ஆயிரும். அது இல்லாமல் ஏற்றுக்கிட்டே இருந்தாருன்னா தொடர்ந்து கடைசியில் வந்து மனைவி பேச்சை கேட்டார்னா மனைவிக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. கடைசியில் குடும்பத்தோட அரசியல் ரீதியாக தெருவில் நிற்க வேண்டியதான். பணம் இருக்கலாம், வீடு பங்களா இருக்கலாம், டால்ஃபின் பார்க்கலாம், முதல்ல பார்க்கலாம், அதெல்லாம் பார்த்துட்டு வீட்டிலேயே தான் உட்காந்துருக்கணும். அரசியல் அனாதையாயிருவார்.
விஜய் முன்னாடி நம்ம பல இதுல பேசியிருக்கோம். ஆரம்பிக்கும் போதே கூட்டணிக்கு அழைச்சுக்கிட்டே வந்தவர் அவரு. இப்ப வரைக்கும் யாரும் போகல. இப்ப அன்புமணி அவர்கள் வந்து விஜயோட கூட்டணி போக விரும்புறார் அப்படிங்கிற ஒரு தகவலும் வருது. இப்போதைக்கு வெளியில இருக்கோம் அப்படிங்கிற மாதிரிதான் அவங்களுடைய ஆதரவாளர்கள் வந்து கிளைம் பண்றாங்க. அப்ப பாமக தவெக கூட்டணி அமையறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா?
இப்போ விஜய் கூடலாம் போக மாட்டாங்க. நீங்களா கிளப்பி விடாதீங்க.
ம்.
ஏதாவது விஜய்கிட்ட போய் அன்புமணி நிற்பாரா?
ம்.
அன்புமணிக்கு பிச்சை போட்டதே வந்து யாருன்னா அதிமுக எம்பி ஆக்குனது.
ம்.
அவங்ககிட்ட போய் பிச்சை எடுத்துட்டு அவங்களே டயர் நக்கின்னு சொன்னாலும் அன்புமணி. விஜய் எல்லாம் ஒரு ஆளுன்னு விஜய் கூட்டணியில் போய் விஜய் தலைமையில் உள்ள கூட்டணியில் அன்புமணி போய் இருப்பாரம்மா.
ம்.
சும்மா என்னத்தையாவது நியூஸுக்காக கிளப்பி விடுறது அதெல்லாம் செட்டே ஆகாது.
ம். ம்.
சீமான் நேற்று முந்தா நாள் பேஞ்ச மழையில் நேற்று முளைச்ச காளான் மாதிரி தான் சீமான். சீமானே விஜய்கிட்ட அரசியல் ரீதியாக போக முடியாது. ஏன்னா வயசு ஜாஸ்தி, நான் படிச்சிருக்கேன், எனக்கு அனுபவம் இருக்குது.
ம். ம்.
இப்போ ஏன்னா இந்த மாடை வச்சு மாநாடு நடத்துனாங்க பாருங்க, இதை யாருக்காவது அந்த இது தோணுருக்கா இந்தியா லெவலில்?
ஆமா.
புரியுதா? வடிவேல் காவலில் அவங்க அம்மா சொல்லும்ல, என் பிள்ளைக்கு எவ்வளோ அறிவு பாரு, எப்படிலாம் யோசிக்கிறான் பாருன்ற மாதிரி யோசித்த சீமானே விஜயை வந்து ஆகப்பெரும் கூவையாக தான் நினைக்கிறாங்க.
விவசாயிகளுடைய ஆதரவு கிடைக்கும்ல.
ஒன்றும் விவரம் தெரியாது. இப்போ அன்புமணி ராமதாஸ் எல்லாம் வந்து தெரிஞ்சோ தெரியாமோ இந்த தேசத்தோடைய அமைச்சராக இருந்துட்டார், மத்திய அமைச்சராக. அவரை போய் விஜய்கிட்ட போய் நிற்கணும், அந்த அளவுக்கு மானம் கெட்டு போகல இன்னும் அன்புமணி.
இல்ல, அவர் பிறந்த நாள் அப்ப எல்லாம் வந்து எல்லாரும் அரசியல் ரீதியா ஒரு ஃபார்மலான வாழ்த்து சொன்னா, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அன்பு தம்பி விஜய்க்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அதெல்லாம் சொல்றது தான், அதெல்லாம் சொல்றது தான். அது வெண்ணெய் சிலரை எரிச்சல் ஏற்படுத்துறதுக்கு சொல்றது, திமுக எரிச்சல் ஏற்படுத்துறதுக்கு, பிஜேபி எரிச்சல் ஏற்படுத்துறதுக்கு சொல்றது தான். ஸோ இந்த மாதிரிலாம் இது சகஜம்தான்.
இல்ல, இப்ப பாஜக கூட்டணியில பாமக இருக்குதா இல்லையா? ஏன்னா பாஜக இந்த இபிஎஸ் அவர்களுடைய சுற்றுப்பயணத்துல கூட என்டிஏ கூட்டணி கட்சியினருக்கு அழைப்பு கொடுத்திருந்தாங்க, சுற்றுப்பயணத்துல எல்லா மாவட்டத்திலயும் கலந்துக்க சொல்லி.
இல்லை அதுதான் இப்போ விட மாட்டார். அதைத்தான் அதாம்மா
பாஜக மட்டும்தான் கலந்துக்குது. அப்ப பாமக சார்பா யாருமே கலந்துக்கலையே.
பாமக இல்லையேம்மா. பாமக அவர் ராமதாஸ் கை கண்ட்ரோல்ல இருக்கு. இவர் போய் எப்படி கலந்துக்குவார் அன்புமணி?
இல்ல, நான் தான் ஒரிஜினல் பாமகன்னு கிளைம் பண்ணிக்கிறாரு.
அது சொல்லட்டு போக சொல்லுங்க, போக சொல்லுங்க பார்ப்போம்.
அப்ப அது
அதான் டெல்லி போயிட்டு வந்தார்ல, அங்கேயே அனுப்பி விட்டாங்க. டீ வாங்கி கொடுத்து கொஞ்ச நாள் கூட்டணியில் இருந்ததுனால தம்பி டீ தர்றோம், இல்லைன்னா அது உள்ளே விட்டுருக்க மாட்டோம், இப்போ உங்கள் அப்பாவை கூப்பிட்டு வாங்க தம்பின்ட்டாங்க.
ம்.
இப்போ ஸ்கூல்ல எல்லாம் ப்ராக்ரஸ் கார்டு கையெழுத்து போட்டால் கூட டீச்சர் சந்தேகப்பட்டான்னா உங்கள் அப்பாவை கூப்பிட்டா கையெழுத்து வேறு மாதிரி இருக்குன்னு வாங்கி, அந்த மாதிரி தான் இப்போ எலெக்ஷன் கமிஷனில் சொல்லி அனுப்பி விட்டாங்க.
ம். ம்.
இது ஏன்னா இந்த மாதிரி போலி கையெழுத்தெல்லாம் போடக்கூடியவர் ராமதா அன்புமணின்றது அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஸோ போய் உங்கள் அப்பாவை கூப்பிட்டு வந்துட்டாங்க.
ம். இல்ல, இப்ப அதிமுக வந்து எப்படி பிளவுபட்டதோ, எப்படி வந்து பல சம்பவங்கள் நடந்ததோ, அதே போல பாமகவுல நடக்குது. ஒரு தரப்பு வந்து இது திமுக காரணம்ன்றாங்க, இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா இது பண்றது பாஜக தான், அதிமுக போல பாமகவையும் உடைச்சு விட்டாதான் சரிப்படுங்கிற மாதிரி செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அந்த அளவுக்கு நடக்காது. ஏன்னா அரசியலில் எல்லாமே சொல்லத்தான், யார் சொல்கிறாங்கன்னு நீங்கள் சொல்லவே மாட்டீங்களே.
ம்.
சொல்கிறாங்க சொல்கிறாங்க சொல்கிறாங்கன்றீங்க.
இல்ல, ஆதரவாளர்கள் பேட்டிகள்ல பேசும்போது வைக்கக்கூடிய கருத்துக்கள் தான் இதெல்லாம்.
அதான் பேசுறதுக்கு அது டிவி சேனலுக்கு வந்து சாயந்தர நேரத்துக்கு ஆள் கிடைக்காம யாரையாவது கூப்பிட்டு உட்கார வைப்பாங்க.
ம்.
அவங்க வந்து அன்புமணி, இப்போ நீங்கள் அன்புமணிக்கும் அவருக்கு என்னன்னே தெரியாது. இங்கே உட்காந்து டிபேட்டில் உட்காருவான், நாங்கள் தாங்க முடிவு பண்ணுவோம் மாநில கட்சிக்கு சீட்டு கொடுக்கணும்னு. இவன் டெல்லிக்கே போயிருக்க மாட்டான், அவனை உட்காந்து டிபேட்டில் உட்கார வச்சுருப்பாங்க.
ம்.
டெல்லி எங்கடா இருக்குன்னு அவனுக்கு தெரியாது, டெல்லி ஹெட் ஆஃபீஸுக்கு போயிருக்கியாடான்னு தெரியாது, மோடியை நேரில் பார்த்துருக்கியாடான்னு பார்த்துருக்க மாட்டான். அவன் வந்து இங்கே உட்காந்து பேசுவான், பாரதிய ஜனதா கட்சி தான் முடிவு செய்யும், பாரதிய ஜனதா கட்சி தான் 60 சீட்டு, நான் உனக்கு கவுன்சிலர் சீட்டு கூட கட்சியில் தர மாட்டேன், நீ டிபேட்டில் உட்காந்து பாரதிய ஜனதா கட்சியை பற்றி நீ பேசுகிறன்ற மாதிரி கதை தான் இது.
ம்.
அதனால் இதுக்கெல்லாம் நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்?
ம்.
அது அங்கீகரிக்கப்பட்ட ஆள் சொன்னாங்களா? இப்போ அன்புமணியே கூப்பிட்டு போனால் கூட அவங்க அப்பாவை கூட்டுவான்னு தான் சொல்லியிருப்பாங்க, பெரியவங்களை யாராவது கூட்டுவாங்கன்னு தான் சொல்லியிருப்பாங்க.
ஓகே.
இதை அவர் வெளியில் சொல்ல முடியுமா? அதுக்கு தான் வேகமாக போனார் டெல்லி. 3 நாள் ரூம் போட்டு தங்கியிருந்தார். எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸுக்கு போயிருக்காரு. அதுக்கே வழி தெரியல. ஏன்னா இப்போ ஏற்கனவே ராமதாஸ் ஐயா கூட இருந்தவங்க தான் கூப்பிட்டு போயிருக்காங்க இவரை.
ம்.
அப்புறம் கூகுள் மேப்பை போட்டு தான் போயிருக்காரு. எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸ் போனோடனே அவங்க அப்பாவை கூப்பிட்டு வாங்கன்ட்டாங்க. அடுத்து அங்கே பிஜேபி ஆஃபீஸ் போயிருக்காரு கூட்டணின்னு. தம்பி என்ன தம்பி நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு. எங்கள் டேடி எங்கேன்னு. டேடி ஊரில் இருக்கார், டேடியை கூப்பிட்டு வாங்க பேசிக்கலான்ட்டாங்க ஹிந்தியில். அப்போ சௌமியா தான் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லியிருக்காங்க. சொல்கிறோடனே இல்லைங்க அப்பாவை கூட்டுற சொல்கிறாங்க அப்படின்னே. அப்பயே சொன்னேன்லம்மா, சரி வா தாஜ்மஹாலை வேணால் பார்த்துட்டு போவோம் வந்ததுக்குன்னு இப்போ எங்கேயோ சுற்றிட்டு வந்துட்டாங்க.
<laughs>
பாலிகா பஜார் அங்கங்கே ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டாங்க போல்.
ம்.
சரி அவங்க சொல்லிட்டாங்க. அதனால தான் இப்போ வந்து கண்ணீர் விட்டது அம்மாவை பார்க்க போனது. இரக்கம் இல்லையா தாயே, அவர்கிட்ட சொல்லி அந்த கட்சி எனக்கு வாங்கி கொடுக்கக்கூடாதா அப்படின்னு.
ம்.
அந்த அம்மா ஸ்ட்ராங்காக இருக்காங்க. பெத்த தந்தையை மதிக்காத உனக்கு எப்படி மகனை வர்றதுன்னு. ஆள் இல்லாத நேரத்தில் இந்த காலேஜ் பசங்கள்லாம் செய்வாங்க. அப்பா காசு தர மாட்டேறாருன்னா அப்பா டியூட்டிக்கு போனதுக்கப்புறம் அம்மாட்ட போய் அஸ்கா போடுவாங்க.
ம்.
என்னம்மா இப்படி பண்ணுறாரு அம்மா, 500 ரூபா கேட்டேன் டூருக்கு, இப்படி பண்ணுறாரும்மா தரமாட்டுறாரு அப்படிங்கும்போது அதெல்லாம் அப்பாட்ட கேட்கல. ஏன்னா அது காசு வச்சுருந்தா தானே கொடுக்கும்.
ம்.
அப்பா வரட்டும்டா பேசி வாங்கி தரேன்னு தான் சொல்லும். இதுக்காமா உன்னைய தேடி வந்தேன் அப்படின்னு சொல்லி வரும்போது 4 வஞ்சிட்டு வந்திருப்பாங்க.
உன்னை இதை நம்பி வந்ததுக்கு, பெத்த தாயின்னு வந்ததுக்கு நீ என்னை தெருவில் விட்ட, இதுதான் நடந்திருக்காங்க. நீங்கள் எப்படி சுற்றினாலும் பாருங்கள், எலெக்ஷனுக்கு முன்னாடி காலில் விழுந்து கதறணும். யார் காலில்?
ராமதாஸ் அவர்கள்.
ஏன்னா அவர் தான் ஓனர்மா, ப்ராப்பர்ட்டி ஓனர் அவர் தான். அவர் கையெழுத்து போட்டால் தான் சொத்தை விற்க முடியும். ஸோ அவர்கிட்ட போய் கதறினா மட்டும்தான் அது நடக்குமே தவிர, இல்லைன்னா அன்புமணி தனியாக வச்சுக்க, சவுன்னு ஒரு அணியை வச்சுக்க வேண்டியதான். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் 6 மாதத்துக்கு முன்னாடி, பாமக சவு அப்படின்னு ஒன்று போட்டு இவராக வீட்டில் வச்சுக்க வேண்டியதான்.
ஆமா,
அந்த அணியில் போய் பேசலாம்.
நன்றி சார், நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும். இன்றைய நமது அரசியல் தனி நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.